நம்ம என்ன பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா, குறைஞ்ச செலவில் அழகான ஒரு பட்ஜெட் வீடு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. ஒரு ஆம்பளை நின்று பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அதை விட சூப்பராட்டு ஒரு பெண் மட்டும் தனியாக நின்று அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 8 லட்ச ரூபா செலவில் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல பெருசாக நல்ல இட வசதியோடு அழகாக பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் அப்படியெல்லாம் வச்சு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. 8 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிக்கிடுவீங்களா, வீடு ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கொஸ்டின் வைப்பீங்க. அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாட்டு அவங்க அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த கான்ட்ராக்டையுமோ எந்த ஒரு இன்ஜினியரையோ கான்டாக்ட் பண்ணலை. அவங்க சுயமாக தனியாக நின்று பக்கத்தில் உள்ள கொத்தமார்களை வச்சு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு தனியாக பிளான் எதுவுமே போடலை. கொத்தமார்கள்ட்டேருந்து சின்ன ஒரு ஐடியாக்கள் கேட்டு அவங்க முன்னால் பார்த்த வீடியோக்களை வச்சு பார்த்து அவங்க அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு அழகாக பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த வீடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். கிராமப்புறத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன வீடு பார்க்கலாம். இது எங்களோடது இல்லை, ஊரில் உள்ள ஒருத்தங்களோடது. வீட்டோட பேரும் வீட்டு தலைவியோட பேரும் ஒன்று தான், சைரந்திரி. 8 லட்ச ரூபாய்க்கு குடும்ப தலைவி கட்டின ஒரு அழகான ஒரு வீட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாட்டுப்புறத்தில் உள்ள ஒரு குடும்ப தலைவியோட கஷ்டங்களின் படிகளில் நம்ம ஏறுறோம். அவங்க வீடு என்கிற ஒரு கனவு பெட்டகத்துக்குள்ளால நாம் போய் பார்க்க போகிறோம். 160 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு அழகான ஒரு வரவேற்பறை தான். தரையில் மார்மோனைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. உள்ளே ஏறி போன உடனே காணக்கூடிய சுவரு அழகான ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி அழகாக்கியிருக்காங்க. இந்த ஹாலோட பேக் சைடில் முதலாவது பெட்ரூமும் இட சைடில் ஒரு பெட்ரூமும் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. அதோட வலது சைடில் கிச்சனும் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் வீடை பார்க்கும்போது இந்த ஹாலோட சைஸு கொஞ்சம் பெருசு தான். கொஞ்சம் ஒதுக்கி செய்திருந்தாங்கன்னா இதில் தானே 3 பெட்ரூமும் சேர்த்து செய்திருக்கலாம். நேராக இருக்கக்கூடிய முதலாவது பெட்ரூமை ஒன்று சுற்றி பார்க்கலாம். தரைக்கு ரெட் ஆக்சைடு தான் போட்டிருக்காங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதும் செலவு நல்லா குறைஞ்சதுமான இந்த சிமெண்ட் தரைகள் வந்து செலவை நல்லா குறைக்குது. சுத்தமும் அழகும் கூடுதலாக இருக்குங்கிறது இன்னொரு விஷயம். இதில் இங்கே உள்ள ரெண்டாவது பெட்ரூமோட காட்சிகளை பார்ப்போம். 110 ஸ்கொயர் ஃபீட் வசதி உண்டு இந்த ரூமுக்கு. செலவு குறைஞ்சதும் அழகானதுமான ஒரு அழகான ரூமு.
ஒரு சின்ன காமன் டாய்லெட்டு, சின்னதாக இருந்தாலும் எவ்வளவு சுத்தமாட்டம் அழகாட்டம் இருக்கிறதுங்கிறது பார்க்கக்கூடிய உங்களுக்கே புரியும். இனி நல்ல வசதியான கிச்சனை பார்ப்போம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கிச்சனும் கொஞ்சம் பெருசு தான். எந்த விதமான கபோர்டு ஒர்க்கும் இங்கே செய்யலை. ஃப்யூச்சரில் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி குடும்ப தலைவி நம்மள்கிட்ட கேட்குறாங்க. தரைக்கு செக்ஸ்போர்ட் டைக் டைல்ஸு போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுங்க, அதுவும் அத்தியாவசியமான வசதிகளோட கூட. பிறகு தேவையான வசதிகளை ஒன்றொன்னாட்டு நாமளே முடிச்செடுக்கலாம். இதுதான் பட்ஜெட் வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு உதாரணம். அப்படி தான் இந்த குடும்ப தலைவியும் இந்த வீடை பண்ணியிருக்காங்க. ஒரு சில சாதனங்கள் சைட்டுக்கு பக்கத்தில் வந்து சேராதது தான் அதோட செலவு கூடதுக்குள்ள காரணம்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த சைட்டில் வண்டி பக்கத்தில் வரக்கூடிய இடம்னா செலவு இன்னும் குறையும். ரூமுகளுக்குள்ள சைஸுகளை கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாங்கன்னா ஒரு 4-5 லட்சத்துக்கு இந்த வீடை கட்டி முடிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட பல வீடுகளோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. இன்றைக்கி தானே சேனலை விசிட் பண்ணி உங்களோட கனவு வீட்டை உறுதிப்படுத்துங்க. இந்த வீட்டை கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்காம வீட்டு பக்கத்தில் உள்ள தொழிலாளிகளை வச்சு தான் கட்டி முடிச்சிருக்காங்க. அதனால தான் கான்ட்ராக்டரோட நம்பர் கொடுக்கறதுக்கு நம்பர் இல்லை. பிளானும் போட்டு செய்யாததுனால அதுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக ஒரு ஹேண்ட் ட்ராயிங் இந்த வீடியோவோட கடைசியில் போட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு சின்ன வீடாவது கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணுறேன். இன்னொரு பட்ஜெட் வீட்டில் நாம் மீண்டும் சந்திப்போம்.